ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. தாளிப்பு வடகம் செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டு கிலோ வாங்கிக்கோங்க. தோல் உரிச்சிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பர் இருந்தால் சாப்பரில் வெட்டிக்கோங்க. அப்படி இல்லாட்டி மிக்சி இருந்தால் பல்ஸ் மோடில் போட்டுக்கோங்க. போட்டு கல் உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விடும், நல்லா அழுத்தி கலந்துக்கோங்க. இந்த மாதிரி எங்கள் அம்மா கலக்கிறாங்க பாருங்கள், அது மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. அது கூட வந்து நம்ம மஞ்சத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா கலந்துக்கோங்க. சரி, எல்லாம் எல்லா இடத்துலையும் சேரணும், சேர்ந்து கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்துக்கிட்டு இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. கலந்துட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும். அடுத்த நாள் காலைல தான் நம்ம இதில் வந்து கடுகு ஜீரகம்லாம் சேர்க்கணும் எல்லா பொருளும். இதுக்கு வந்து நான் ஐம்பது கிராம் கடுகு, ஐம்பது கிராம் ஜீரகம், ஐம்பது கிராம் வெந்தயம், இருபத்தஞ்சி கிராம் சோம்பு, ஐம்பது கிராம் உளுந்து, எல்லாமே ஐம்பது ஐம்பது கிராம் தான் சேர்த்து கலந்துக்கோங்க. வெங்காயத்தோட எல்லா இடத்துலையும் சேரணும் ஒன்றா. அது மாதிரி கலந்து நல்லா ச கலந்து அதையும் நம்ம ஊற வச்சிடணும் ஒரு நைட்டு. அப்புறம் வந்து க அதுக்கு கூட நம்ம ஒரு ரெண்டு கிலோ வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுக்கிறோம்னா அதுக்கு வந்து கால் கிலோ பூண்டு எடுத்து உரித்து அதையும் நான் சாப்பர்லேயே வெட்டிக்கலாம். இது எங்கள் அம்மா கலக்கிறாங்க பாருங்கள், அது மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. நல்லா கலந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக அதுவும் ஊறணும். ஒரு சிலர் வெயிலில் காய வைக்கிறாங்க, அது தேவையில்ல. நாங்கள் அப்படியே தான் வெயிலில் காய வைக்காமல் எல்லா பொருளும் சேர்த்ததுக்கப்புறம் தான் வெயிலில் காய வச்சோம். நாங்கள் தாளிச்சும் பார்த்தோம். சாம்பார், மீன் குழம்புக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். புளிக்குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்பு இதுக்கெல்லாம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சாம்பாரும் தாளித்தேன், நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. ஒரு சிலர் ரசம் சொல்கிறாங்க, அது நான் ஒன்றும் ட்ரை பண்ணி பார்க்கல. ட்ரை பண்ணிவிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் வீட்டிலே செஞ்சுக்கலாம். கடையில் செஞ்சால் ரொம்ப வாங்க கா காசு கொடுத்து வாங்கினீங்கன்னா ரொம்ப ரேட்டு கூட வரும். நம்ம வீட்டிலே கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு அளவுக்கு ஒரு கிலோ போட்டுக்கிட்டிங்கன்னா வருஷத்துக்கு வரும். சும்மா ஒரு உருண்டை பா கால் உருண்டை அப்படி தான் ஒரு குழம்புக்கு போடுவாங்க. அதனால் வருஷத்துக்கு வரும். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிட்டு ஊற வச்சுக்கோங்க. அடுத்த நாள் வந்து பூண்டை உரித்து இந்த மாதிரி சாப்பரில் வெட்டி போட்டு அதையும் கலந்துக்கோங்க. கலந்துட்டு கருவேப்பிலையை வந்து நான் ஆல்ரெடி வெயிலில் ட்ரை பண்ணி வச்சுருந்தேன். அதை பொடியாக கட் பண்ணி அதை கூட சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா சேர்த்து கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கருவேப்பிலையும் போட்டு நல்லா சேர்த்து கலந்துக்கோங்க. பூண்டு கருவேப்பிலை எல்லாத்தையும் மொதல் நாள் நைட்டு எல்லா பொருளையும் சேர்த்து கலந்துட்டு அடுத்த நாள் தான் பூண்டும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். சேர்த்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெயிலில் காய வைக்கணும்.
எல்லா பொருளும் சேர்த்ததுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து நாலஞ்சு தாம்பாளத்தில் உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி பரப்பி காய வச்சுக்கோங்க. கொஞ்சம் தின்னாக நல்லா வெயில் படுற மாதிரி நல்லா காய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் காய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் இருக்குல்ல, அதை எடுத்து ஊற்றி நல்லா ப கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு உருட்டை வரணும். நமக்கு வடகம் உருட்டை வருதான்னு செக் பண்ணிக்கணும். எங்கள் அம்மா செக் பண்ணுவாங்க. அது மாதிரி உருட்டை வந்துருச்சுன்னா ஓகே, உங்களால் உருட்டி வைக்க முடிஞ்சால் உருட்டி வச்சுக்கோங்க லட்டு மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னா லூஸில் கூட நம்ம காய வச்சு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். நம்ம வீட்டிலே ஈஸியாக செஞ்சிடலாம். இதுதான் மெத்தடு. ஒரு சிலர் மிளகு கடலப்பருப்புலாம் சேர்க்குறாங்க. அது மாதிரிலாம் நாங்கள் ட்ரை பண்ணதில்லை, இது மட்டும்தான் போடுவோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பார்க்க தான் கொஞ்சம் லாங் ப்ராசஸிங்காக இருக்கும். இந்த ச வெங்காயத்தை இதை மிக்சியில் போட்டோம்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஒன்றும் தெரியாது அந்தளவுக்கு. வெங்காயம் பூண்டு எல்லாமே மிக்சியிலே நீங்கள் பல்ஸ் மோடில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா எங்கள் அம்மா உருட்டுறாங்க பாருங்கள், அது மாதிரி உருட்டி வச்சுக்கணும் லட்டு மாதிரி. அப்போ அந்த உருண்டைகளை நல்லா வெயிலில் காய வைக்கணும், அவ்வளோதான். வெயிலில் நல்லா காய்ஞ்சா மேலே மொறு மொறுன்னு இருக்கும். அதை அப்படியே நீங்கள் டப்பாவில் ஸ்டோ எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.